அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பீட்ரூட் சாதம் எண்ணெய் கத்திரிக்காய் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. கரண்ட் வேலை வீட்டில் இல்லைங்க, வேறு என்ன பண்ணுறது, சமைச்சு தானே ஆகணும். ஏன்னா சாப்பிடணுமே, கரண்ட் இல்லைன்றதுக்காண்டி சாப்பிடாமையா இருக்க முடியும்? என்ன பண்ணுறது, வெயில் வேறு கொளுத்தி தள்ளுது. வேறு வழி இல்லாமல் சரி சிம்பிளாக ஏதாவது செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் சாதமும் எண்ணெய் கத்திரிக்காயும் செய்ய போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகா, கத்திரிக்காய் எல்லாத்தையும் வெட்டி வச்சாச்சுங்க. பீட்ரூட்டை துருவி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறதுக்கு கரண்ட் இல்லைங்க. அதனால் சின்ன உரலில் இடித்து பக்கத்தில் வச்சுருக்கேங்க. அதை தான் போடணும், வேறு வழி இல்லை. இந்த வெயில் எப்போ தான் முடியும்னு இருக்குங்க. அவ்வளோ வெயில் அடிக்குது, வெயில் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியலை. ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி குடிக்காதீங்க, மண்பானை வாங்கி வச்சு தண்ணி குடிங்க. வேறு வழி இல்லாமல் சமைச்சிட்ருக்கேன். பசங்க வேறு பசிக்குது பசிக்குதுன்றாங்க, அதனால தான் வேக வேகமாக செஞ்சிட்ருக்கேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கரண்ட்டு போய் சமைச்ச அனுபவம் இருந்தால் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த பீட்ரூட் சாதமும் இந்த எண்ணெய் கத்திரிக்காயும் ரொம்ப செம்மையாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு, வேறு லெவல்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு இந்த காம்பினேஷன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் என் பையன், பெரிய பையனுக்கு வந்து இந்த பட்டை கிராம்பு, இந்த ஏலக்காய், இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் போட்டு செஞ்ச சமையல் எல்லாமே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி அவனுக்கு ஒரு சமையலை பண்ணி கொடுத்துருவோம், இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவன் பிரியாணி வாசனை வர்ற மாதிரியே இருக்கும்னு சொல்லுவான். அதனால் சாப்பிட்ருவாங்க. அதனால் நானும் செஞ்சு கொடுத்தேன். அவனும் அம்மா ரொம்ப சூப்பராக இருக்குமா, அந்த பீட்ரூட் சாதம் மாதிரியே தெரியலம்மா, கலரும் வேறு லெவலில் இருக்குது, பீட்ரூட் கலரும் தெரியலை, சூப்பராக இருக்குது. நான் குக்கரில் செஞ்சேங்க. இன்னொரு மெத்தடு வந்து எப்படின்னா, சாதத்தை வடித்து நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அந்த சாதத்தை அதில் போட்டு நீங்கள் அப்படியே தாளித்து எடுத்துக்கலாம். அது ஒரு மெத்தடுங்க. ஆனால் இந்த மெத்தடு படி செஞ்சீங்கன்னா பீட்ரூட் சாதம் வந்து பீட்ரூட் சாதம் மாதிரி இருக்காது, பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த அந்த கலரே தெரியாதுங்க, அந்த பீட்ரூட் கலரே தெரியாது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி கரண்ட் இல்லைங்க, அதனால் வெளியே உட்காந்து சாப்பிட்டோம். மரத்தடியில் உட்காந்து அந்த தட்டில் வச்சு சாதத்தை வச்சு அந்த பொரியலை வச்சு சாப்பிட்டோங்க. செம்மையாக இருந்துச்சு இந்த அனுபவம். நீங்களும் இந்த மாதிரி அனுபவிச்சிங்கன்னா எங்களுக்கு சொல்லுங்கள். வேப்ப மரத்து அடியில் உட்காந்து ஒரு தட்டில் போட்டு அந்த எல்லாத்தையும் வச்சு அந்த பீட்ரூட் சாதம், அந்த எண்ணெய் பொரியல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? செம்மையாக இருந்துச்சுங்க. நாங்கள் அப்படி தான் உட்காந்து சாப்பிட்டோம். அப்படியே இயற்கை காற்றை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்டா அது வேறு லெவலாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி தாங்க இந்த மாதிரி நான் சாப்பிட்ருக்கோம் மரத்தடியில் உட்காந்து. இதுக்கு முன்னாடி கரண்ட் அப்படி போனதில்லை. பெரும்பாலும் போனாலும் நாங்கள் காலையிலே சமைக்கிறதுனால சமைச்சு முடிச்சிருவோம். இன்றைக்கி வந்து பசங்க வீட்டில் தானே இருக்காங்க, சரி மத்தியானம் செஞ்சுக்கிருவோன்ட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாச்சு. அதனால் மத்தியானம் செய்கிறதுனால கரண்டு போனதுனால இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சுங்க, மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டது எங்களுக்கு. அதனால் வெளியவே உட்காந்தாச்சு, சாப்பிட்டாச்சு. இன்னும் கரண்ட்டு வரலை, வெளியே தான் உட்காந்து. குட்டீஸ்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க இந்த சாதம். கண்டிப்பாக ஸ்கூல் திறந்தோன்னே இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுங்க.
அவங்க லஞ்சுக்கு செம்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு டிஃபன் பாக்ஸை காலி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த சமையல். சமையல் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விட்டதை விட்டாங்க, இப்படி ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு வெயில் போடுற போட்டுக்கு வெளியேயும் போக முடியலை. அதனால் வீட்டிலே இருந்து ஏதாவது செஞ்சு கொடுக்க வேண்டியதுதான், வேறு வழி. நன்றி, வணக்கம் நண்பர்களே.